தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் chengalpattu தாம்பரம் போக்குவரத்து அலுவலகத்தில் புது வாகனங்கள் வாங்கியவர்கள் வாகன பதிவிற்காக பல மணி நேரமாக காத்திருக்கின்றனர். இதனால் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் 3 மணி நேரம் காலதாமதமாக வந்ததால் இந்த வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக உடனுக்குடன் செய்தி வெளியாகியுள்ளது. 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் எருமையூர் சந்திப்பில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பத்மநாபன் இணைகிறார். வணக்கம் பத்மநாபன், தற்போது இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. சென்னை புறநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் செயல்படுகிறது. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வட்டார போக்குவரத்து அலுவலகமாக இருக்கிறது. தற்போது பொங்கல் பண்டிகைக்காக புது வாகனம் வாங்கியவர்கள் வந்து வாகன எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. தற்போது இந்த எருமூர் கிஷ்கிந்தா சாலை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட புது வாகனங்கள் பதிவு செய்வதற்காக மதியத்திலிருந்து இந்த காலையில் காத்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து வட்டார போக்குவரத்து ஆய்வாளருடைய என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க மதியானம் வந்து உணவுக்காக சென்று விட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரமாக தாமதம் வந்ததால் அந்த பகுதியில் வந்து புதுசாக வாங்கிய வாகனங்கள் வந்து பதிவு செய்வதற்காக நீண்ட நேரமாக பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புது வாகனம் வாங்கியவர்கள் பதிவு செய்வதற்காக பல மணி நேரமும் காத்திருப்பதால் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் மற்றும் மீஞ்சூர் வட்ட புது வட்டார சாலை மற்றும் கிஷ்கிந்தா சாலை மற்றும் வந்து குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் போகக்கூடிய தாம்பரம் ஆகிய பகுதியில் ஒரகடம் பல ஆகிய பகுதியில் படப்பை ஆகிய பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்களாம் இந்த பகுதியில் வந்து இந்த வாகன நெரிசல் சிக்கி இருக்கிறது. இந்த அனைத்து இந்த வாகனமே வந்து பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பொது வாகனங்கள் இந்த பகுதியில் வந்து நிற்பதால் இந்த சாலையோரத்தில் இருக்கிறனால் இந்த கடுமையான போக்குவரத்து தற்போது பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இப்ப பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எல்லாரும் ஊருக்கு செல்வதற்காக தாம்பரம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்காக இந்த வழியாக புறநகர் பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களால் இந்த வழியாக தான் வர வேண்டும். இந்த பகுதியில் வந்து இந்த வாகனங்கள் புது வாகனங்கள் நிற்க வைக்கப்பட்டதால் போக்குவரத்து ஆய்வாளர் வந்து தாமதமாக வருவதனால் இந்த கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து காவலர் ஆய்வாளர் யாரும் இங்கே இல்லை. இதனால் வந்து பொதுமக்கள் வாகன ஓட்டம் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். மாலதி.
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.